ஏழரை சனி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஏழரை சனியை பற்றி யாருமே வந்து பயப்படக்கூடாது. நம்ம சனி பகவான்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு நம்ம அவரை வெறுக்காமல் அவங்கள வந்து நல்ல ஒரு அரவணைப்பில் ஒரு லவ்வபுளாக அவர்கிட்ட போகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரையில் வரும் கொட்டு வந்து மிகப்பெரிய வந்து வலிக்கிற கொட்டாக இருக்காது, மோதிரை கை கொட்டாக இருக்கும். ஆக சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய சில சில சங்கல்பங்களை செய்தாலே அவர் மனம் குளிர்ந்து போகும். அதனால் ஏழரையோடைய பாதிப்பு ஓங்கி அடிக்கிறது வந்து தாங்கி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக வந்து சேரும். நமக்கு வந்து ஃபினான்ஷியலை நெருக்குவாங்க. ஏன்னா ஃபினான்ஷியல்லாம் எப்படி நமக்கு தேவைப்படும், எப்படிலாம் நம்ம செலவு பண்ணணும், யார் யார்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். முன்னாடி காலங்களில் அவ்வளோ பணம் வச்சுருப்போம், இன்றைக்கி இல்லாமல் இருப்போம். அதில் நெருக்கி பணம்னா என்ன, அது எப்படி உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கொடுப்பாங்க. மனிதர்கள் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு புரிய வைக்கும். ஏன்னா சனிக்க அந்த சனி திசையில் தான் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், பணம், பெண், பொருள், பொன் பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அப்படியே இறக்கி அப்படியே ஏற்றுவாங்க. இவருக்கு இந்த மாதிரியான விளக்குகள் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம தட்சிணாமூர்த்தி ஐயாவுக்கு வியாழக்கிழமை அவருக்கு அர்ச்சனை பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா மனசார தட்சிணாமூர்த்தி ஐயா உங்களுடைய அருளும் பொருளும் எனக்கு கிடைக்கணும்னு மைண்டில் ரெண்டு பேரையும் அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துக்கிட்டாங்க. ஏழரை நமக்கு மிகப்பெரிய ஒரு சொர்க்கமாகத்தான் அமையும். சனி பகவான் என்றைக்குமே நன்மை தான் தருவாங்க, என்றைக்குமே சறுக்காது. அது மிகப்பெரிய பெருக்கமாக மட்டும்தான் இருக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஏழரை சனி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஏழரை சனியை பற்றி யாருமே வந்து பயப்படக்கூடாது. நம்ம அன்றாடம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவது வகுப்புலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறோம் இல்லையா, ஒரு படிப்பு படிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஏழரையும் ஒரு மிக முக்கியமான ஒரு படிப்பு ஒரு மனிதனுக்கு. நல்ல அன்பு, பண்பு, பாசம், காசு வந்தால் எப்படி எப்படி இப்போ நம்ம யோசிக்கணும், எப்படி அதை உபயோகிக்கணும் அப்படின்னு இந்த ஏழரை வருஷத்தில் நம்ம தாம் தூம் செலவு பண்ணியிருப்போம், தாம் தூம் நிறைய வாழ்க்கையை வே வீணடிச்சிருப்போம். இந்த ஏழரை சனி என்பது ஒரு மனிதன் படிக்க வேண்டிய படிப்பு காலம். இதை பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. நம்ம நம்ம ஏழரை சனியை நம்ம ஒரு படிப்பு காலத்தில் ஒரு வாத்தியார் இருப்பார் இல்லையா, அவர் தான் வந்து சனி பகவான். அவரை நம்ம பற்றென்று பற்றி கொண்டு நம்ம எப்படி ஒரு ஆசிரியர்கிட்ட பார்த்தீங்கன்னா சில ஆசிரியர்கள் வந்து நம்ம வந்து திட்டி வச்சுருப்பாங்க, மிரட்டி வச்சுருப்பாங்க. சில இதில் நம்ம ஃப்ரெண்ட்லியாக பழகுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம சனி பகவான்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு நம்ம அவரை வெறுக்காமல் அவங்கள வந்து நல்ல ஒரு அரவணைப்பில் ஒரு லவ்வபுளாக அவர்கிட்ட போகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரையில் வரும் கொட்டு வந்து மிகப்பெரிய வந்து வலிக்கிற கொட்டாக இருக்காது, மோதிரை கை கொட்டாக இருக்கும். இதான் ரொம்ப நம்ம தெரிஞ்ச வைக்க சீக்ரெட். ஏழரை வந்து பார்த்து பயப்படக்கூடாது, நம்ம எட்டாம் நம்பரையும் பார்த்து பயப்படக்கூடாது. இரண்டுமே நம்மளை வந்து கை கோர்த்து நின்றோம் என்றால் நமக்கு பாசிட்டிவ் ஆகிவிடும். நம்ம அதை நினச்சி பயந்து ஓடணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் மைனஸ் ஆகும். ஆக சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய சில சில சங்கல்பங்களை செய்தாலே அவர் மனம் குளிர்ந்து போகும். அதனால் ஏழரையோடைய பாதிப்பு ஓங்கி அடிக்கிறது வந்து தாங்கி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக வந்து சேரும். ஸோ சனி ஏழரை சனி இருக்கிறவங்களாம் யாரும் பயப்படாதீங்க.
ஒவ்வொரு லைஃப்லையும் எல்லாத்துக்கும் வரக்கூடிய அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிப்பு. அந்த படிப்பில் தான் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து ஃபினான்ஷியலை நெருக்குவாங்க. ஏன்னா ஃபினான்ஷியல்லாம் எப்படி நமக்கு தேவைப்படும், எப்படிலாம் நம்ம செலவு பண்ணணும், யார் யார்கிட்டலாம் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். முன்னாடி காலங்களில் அவ்வளோ பணம் வச்சுருப்போம், இன்றைக்கி இல்லாமல் இருப்போம். அதில் நெருக்கி பணம்னா என்ன, அது எப்படி உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கொடுப்பாங்க. மனிதர்கள் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு புரிய வைக்கும். ஏன்னா சனிக்க அந்த சனி திசையில் தான் பார்த்திங்கனாக்கா நமக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், பணம், பெண், பொருள், பொன், பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அப்படியே இறக்கி அப்படியே ஏற்றுவாங்க. ஸோ இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். லைஃப்பில் வந்து ஒருத்தவங்க வந்து பட்டு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அது அதோட அருமை பெரியும். அப்புறம் படிப்பு, என்ன படிப்பு, யாரை படிக்கிறோம், மனுஷங்களை படிக்கிறோம், ஃபினான்ஷியலை படிக்கிறோம், அதேமாதிரி வேலையை படிக்கிறோம். ஒவ்வொன்றையும் நம்ம படிக்கிற காலங்கள் தான் ஏழரை காலம். அதனால் நம்ம வந்து எப்படி நம்ம க கஷ்டப்பட்டு ஒரு எக்ஸாம் எழுதுகிறோமோ, பாஸ் பண்ணுறோமோ, ஃபெயில் ஆகுறோம், பாஸ் ஆகுறோம், அதிக மார்க் எடுக்கிறோம், ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம், ஸ்ட்ரகிள் ஆகுறோம் இல்லையா, அதேமாதிரி தான் ஏழரையும் ஒரு படிப்பே. அதனால் அந்த வாத்தியாராகிய சனி பகவானை நம்ம வந்து ரொம்ப அழகாக அவர்கிட்ட மெர்ஜ் ஆகணும். அதேமாரி தட்சிணாமூர்த்தி நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தத் தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபட வேண்டும். அது வந்து குருவுக்கு சமம், அதாவது ஹெட்மாஸ்டர். அந்த ஹெட்மாஸ்டருடைய பழக்கத்தையும் வச்சுக்கணும். சனி பகவான் ஐயாவுடைய கருணையும் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ஏழரை நம்ம ஒன்றும் செய்யாது. அதனால் என்ன பண்ணணும், தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு விளக்கு போட்டு அவங்களுக்கும் வந்து நம்ம வாரமோ இல்லைன்னா ஒரு ஒரு உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ தட்சிணாமூர்த்தியை வந்து க நம்ம வந்து மனசார வேண்டிக்கிட்டாலும் சரி, இல்லை கோயிலுக்கு போய் நம்ம மாலை போட்டு அர்ச்சனை பண்ணி சாமிக்கு தட்சிணாமூர்த்தி ஐயா நேம்க்கே நம்ம வந்து ஒரு அர்ச்சனை பண்ணலாம். நம்ம பழக்கம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தட்சிணாமூர்த்தி ஐயாவுக்கு சாமிக்கு நம்ம அவங்களுடைய பேருக்கே ஒரு அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்தோம்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி வந்து நம்ம பண்ண வேண்டிய பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வந்து வியாழக்கிழமையில பண்ணுங்க. சனிக்கிழமை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கையில் ஏதாவது ஒரு கருப்பு துணி, கையில் கருப்பு துணி, நீங்கள் இரும்பு கடைக்கு போனீங்கன்னா சின்ன கடாய் ஒன்று இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு முறை பண்ணலாம். இல்லை மா உங்களால் முடிஞ்சுன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை பண்ணுங்கள். நம்ம ச சனி பகவான் கோயிலுக்கு போங்க, அங்கே போயிட்டு அவருக்கு முன்னாடியோ இல்லையா நம்ம வீட்டிலேயே கூட இது பண்ணலாம். ஒரு இரும்பு சட்டி, இரும்பு சட்டியில் என்ன பண்ணுறோம், நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு கருப்பு துணியில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எப்போதும் போல் எள்ளு தீபம் ஏற்றுவோம் பார்த்திங்களா, எள்ளு கொஞ்சம், நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் ரெண்டு மூணு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி முடிச்ச மாதிரி கட்டி வச்சுட்டு நீங்கள் அதில் தீபம் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கருநெல்லிக்காய்க்கு ஈக்குவலாக இருக்கும். இப்படி வந்து நம்ம சனிக்கிழமை கோயிலில் வந்து நம்ம எள்ளு எள்ளு முடிச்சு போடுவாங்க இல்லையா விளக்கு, அதையோட நெல்லிக்காவையும் சேர்த்துக்கோங்க. க அது காஞ்ச நெல்லிக்காய், அது வந்து ரெண்டு பீஸ் அது மாதிரி உள்ளே வச்சு நம்ம அப்படியே முடிச்சு போட்டு கட்டிடலாம். இப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம வந்து ஏழரை முடியும் காலம் வரைக்கும் நம்ம வாரம் ஒரு முறையோ இல்லைன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு தடவையோ நம்ம வந்து கருப்பு கையில் துணி, இல்லைன்னா கருப்பு சட்டை போட்டுக்கலாம் அன்னைக்கு, இல்லைன்னா கருப்பு வேஷ்டி கட்டிக்கலாம், இல்லைன்னா கருப்பு துண்டு போட்டுக்கலாம். இப்படி கருப்பு நிறத்தில் கொஞ்சம் நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு, இல்லைன்னா கோயிலுக்கு என்னால் போக முடியலன்னா மனசார வீட்டிலேயே அந்த கடாயில் எண்ணெயை போட்டு நடுவில் பெரிய கடாயை வேணாம், சின்ன கடாயை வாங்கிக்கலாம். இது வந்து கரு, அது முக்கியம் கடாய்ங்கிறது. ஸோ அது வந்து விளக்கா இல்லாமல் கடாயாக இருந்துச்சு, அதில் வந்து போட்டு நடுவில் அந்த தீபம் போட்டு ஏற்றி பாருங்கள். இது வந்து சனி பகவானுக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ இவருக்கு இந்த மாதிரியான விளக்குகள் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம தட்சிணாமூர்த்தி ஐயாவுக்கு வியாழக்கிழமை அவருக்கு அர்ச்சனை பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா மனசார தட்சிணாமூர்த்தி ஐயா உங்களுடைய அருளும் பொருளும் எனக்கு கிடைக்கணும்னு மைண்டில் ரெண்டு பேரையும் அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துக்கிட்டாங்க. ஏழரை நமக்கு மிகப்பெரிய ஒரு சொர்க்கமாகத்தான் அமையும். எவ்வளோதான் நம்ம படிச்சோம்னா நம்ம ஒரு ரெக்கார்டு எழுதணுங்கிற ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துச்சுன்னா அது ஈஸியாக அமையும். நம்ம ஒரு எக்ஸாம் எழுதணும்னா பாஸ் பண்ணி போகும். இப்படி இந்த ஏழரை காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிற காலம் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு வரும். நம்ம எடுத்தோடனே நம்ம வந்து வாத்தியாரை பகைச்சிட்டோம்னா ஒரு கான்ட்ரவர்சி வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இல்லாமல் அவரை பார்த்து பயப்படாமல் அந்த ஏழரைங்கிற விஷயத்தையே நீங்கள் மைண்ட்லேருந்து தூக்கி போட்டுக்கோங்க. எப்போதும் போல் நம்மளோட வாழ்க்கை கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நம்ம பத்து கற்றுக்குவோம், ஆளை கற்றுக்குவோம், பணத்தை ஆளுவதை எப்படி என்பதை கற்றுக்கொள்வோம். அதேமாதிரி நம்ம வாழ்க்கை எப்படி வந்து இந்த ஏழரைங்கிறத நெருக்கி ஒரு மனிதனை நெறிப்படுத்துவதற்கான படிப்பு காலம். ஸோ அதனால் யாரும் பயப்படாதீங்க. இந்த ஏழரை நினச்சி ஒவ்வொருத்தவங்க லைஃப்லேயும் இது கடந்து போகும். சில விஷயங்கள் நடந்து போகும், சில விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்வோம். மீதி வாழும் அந்த வாழ்க்கை சந்தோஷமாக அமையணுங்கிறதுக்காகவே இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு படிப்பான பீரியட் தான் ஏழரை நாட்டு சனி. அப்போ சனி பகவான் அதை ரூல் பண்ணுவதால் அவர் சனி பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நன்மை சனி பகவான் என்றைக்குமே நன்மை தான் தருவாங்க, என்றைக்குமே சறுக்காது. அது மிகப்பெரிய பெருக்கமாக மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த எண்ணெய் கடாயில் நம்ம சின்ன கடாயை வாங்கிக்கிறோம். அதில் வந்து ஒரு கருப்பு துணியில் நம்ம என்ன பண்ணுறோம், எள்ளை கொஞ்சம் போட்டுக்கிறோம், க காஞ்ச க நெல்லிக்காய் போட்டுடணும், அவ்வளோதான். ரெண்டையுமே முடித்து போட்டு அதை வந்து தீபமாக போட ஆரம்பித்தாலே போதுமான விஷயம். அதுவே மிகப்பெரிய மாற்றத்தை தரும். அதேமாதிரி நமக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ எள்ளு உருண்டை மிட்டாயை வந்து நம்ம யாருக்காவது தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை நம்ம வந்து தாளிக்காத, கடுகு போடாத, தாளிக்காத வெள்ளை ச சாதம், தயிர் சாதம், அதை வந்து நம்ம தானம் கொடுக்கலாம். ஒரு அஞ்சு பேருக்கோ ஆறு பேருக்கோ இல்லை ஒரு பத்து பேருக்கோ நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் வெள்ளை வெறும் நீங்களே செஞ்சு நீங்களே கலர்ந்த தயிர் சாதத்தை நம்ம வந்து தானமாக கொடுத்துட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா இன்னும் ரொம்ப அழகாக சில விஷயங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ரொம்ப பெரிய பாதிப்பு இல்லாமல், பண சறுக்கல் இல்லாமல் அழகாக அந்த ஏழரை வருஷத்தையும் நம்ம அழகாக கழிச்சிட்டு போகும்பொழுது வருங்காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இதுதான் அழகாக சுச்சமமாக ஒரு சீக்ரெட்டாக நம்ம முன்னோர்கள் நம்ம சனி பகவான் அவர்களை ஃப்ரெண்ட்லி ஆக்கிக்கணும் அவங்க அப்படிங்கிறதுக்கான விஷயத்துக்கு தான் இதை சொல்லியிருக்காங்க. என்றைக்குமே கொட்டு விழுந்துக்கிட்டே இருக்காது, அது மோதிர கொட்டாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சில பரிகாரங்களை நம்ம செய்தோம் என்றால் நமக்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும். ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கிற ஒரு விஷயம், ஓங்கி கீழே விழுகிறது அப்படி கை ஊந்தி விழுகிறதுக்கும் வித்தியாசம் நிறையாவே இருக்குது. ஸோ அதனால தான் இது நல்ல விஷயத்தை நம்ம முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால் இது செய்து கை கண்ட நிறைய பேர் வந்து இன்றைக்கி ரிலாக்ஸ் ஆகியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.